அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இப்போ பார்த்துட்ருக்க கொடி சுரைக்காய், அதாவது குண்டு சுரைக்காய். இந்த சுரைக்காய் கொடியில் பிஞ்செல்லாம் வச்சுருக்கு. ஆரம்பத்தில் நிறைய பூ வச்சு பிஞ்செல்லாம் வச்சு உதிர்ந்துருச்சு. இப்போ தான் ஒன்று ரெண்டு பிஞ்சு அப்படி வந்துட்டுருக்கு. ஸோ அதுலேயுமே இந்த பிஞ்சு தான் கொஞ்சம் நல்லா வளர்ந்து வருது. ஆனால் நம்ம ஒரு ரொம்ப லைட்டான ஒரு கொடியில் ஏற்றிருக்கோம் அப்படின்றதுனால இந்த வெயிட் வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு தெரியல. ஏன்னா கொடியவே கீழே இழுத்துட்டு வந்துடும். ஸோ அதை சமாளிக்கிறதுக்கு தான் எப்பயுமே நம்ம ஃபாலோ பண்ணுற டெக்னிக் தான். அவங்களுக்கு ஒரு உரி தொட்டில் கட்டி அவங்கள அதில் ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ அவங்க அதில் சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இல்லை. ஏன் இல்லைன்னா நான் பறித்து சமைச்சிட்டேன், கூட்டு வச்சுட்டேன். ஸோ ஆனால் இப்போ இந்த தொட்டி ஃப்ரீயாக இருக்குது. இருந்தாலுமே அதுக்கு அடுத்து வேலை வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடியில் ஒரு பூசணிக்காய் காய்ச்சிருக்கு. அது என்னவோ தெரியல, என்ன தான் விதை போட்டாலும் வளர்த்தாலும் ஒத்த ஒத்தையாக தான் காய்க்கிது எல்லாம். ஸோ இப்போ அதை கட்டிட்டு வந்து இவங்கள செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க இந்த பந்தலில் லைட்டாக சிக்கிக்கிட்டு தான் நிற்கிறாங்க. அவங்க கீழே இறங்குனாங்க அப்படின்னா அந்த மொத்த கொடியும் இறங்கிடும். ஸோ அடுத்ததாக இவங்களுக்கு செட்டில் பண்ணலாம். நன்றி.